ஒரு மனிதருக்கு கிரகங்கள் அமைவது அவர் பூர்வ வினையை பொறுத்தது. மும்மூர்த்திகளானாலும் நவக்கிரக செயல்கள் எதிலும் தலையிட மாட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவ்வாறு தலையிடக்கூடிய ஒரே ஒருவர் குரு. அவர்தான் தன்னுடைய சீடனின் நலனுக்காக நவக்கிரகங்களையும் எதிர்ப்பவர், எதிர்த்து அடக்குபவர். இதனால்தான் குருவின் தலத்தினை அடைந்தவர்களுக்கு கிரக பாதிப்பு இல்லாமல் போகிறது. இந்த ஆம்டேக்கர் விஷயத்தில் குருவிடம் அவர் போனபோதும் கர்ம வினை முடிந்ததாக தெரியவில்லை. அதனால் தான் வாழ்ந்து கெட்ட நிலைக்கு வந்துவிட்டார். பத்து ஆண்டுகள் அதிகாரியாக இருந்தவர் வேலையை இழந்து எவ்வளவு முயற்சி செய்தும் வேறு வேலை கிடைக்காமல் முடங்கினார். தொடர்ந்து ஏழு ஆண்டுகளாக பாபாவிடம் போன போதும் வருடா வருடம் அவரது நிலை மோசமானது. குடும்பத்தை நடத்த முடியாமல் கடைசியில் தற்கொலை செய்து கொள்ளும் நிலைக்கும் வந்துவிட்டார். பத்து ஆண்டுகள் அதிகாரியாக பணியாற்றவர். இதனால் குடும்பம் வறுமையில் வாடியது. அவர் பாபாவிடம் வந்து தனது வறுமையை போக்குமாறு ஒப்பாரி வைத்தார். இந்த ஆண்டு வந்து வேண்டிச் செல்வார், வறுமை இன்னும் அதிகரிக்கும். அப்படியே ஒவ்வொரு ஆண்டும் வாழ்க்கையில் மாற்றம் வருவதற்காக வேண்டி வந்தபோதெல்லாம் தாங்க முடியாத வறுமை தொடர்ந்து அதிகரிக்க ஆரம்பித்தது. பாபாவும் மனம் இறங்கியதாக தெரியவில்லை. இதனால் மனம் உடைந்து அவர் தற்கொலை செய்து கொள்ளலாம் என ஷீரடிக்கு வந்து விட்டார். யாருக்கும் தெரியாமல் தற்கொலை செய்து கொள்ள முயற்சித்தார். நவக்கிரகங்கள் தந்த சுழற்சியை ஆம்டேக்கர் அனுபவிக்க வேண்டும் என்பது விதி. இந்த நேரத்தில் பாபா அவருக்கு புத்தக வடிவில் வந்து போதனை தருகிறார். அதுவும் அக்கல்கோட் மகராஜ் பற்றிய புத்தகம். அதை வாங்கி தற்செயலாக புரட்டிய போது அக்கல்கோட் மகராஜருக்கு இரவு பகலாக சேவை செய்து வந்த நோயாளி பக்தர் ஒருவர் துன்பம் தாங்காமல் தற்கொலை செய்வதற்காக கிணற்றில் குதித்து விட்டார். அப்போது அங்கே வந்த மகராஜ் அவனை காப்பாற்றி எதை அனுபவிக்க வேண்டும் என இருக்கிறதோ அதை அனுபவித்தே தீர வேண்டும். நம்முடைய பூர்வ வினைகளை நோய்களாக, குஷ்டமாக, வலியாக, கவலையாக முழுவதும் அனுபவித்து தீர்க்கும் வரை தற்கொலை தீர்வாகாது. அவ்வாறு கர்மாவை அனுபவிக்காமல் தற்கொலை செய்தாலும் அதை அனுபவிக்க மீண்டும் ஒரு பிறவி எடுத்தே ஆக வேண்டும். ஆகவே இந்த துன்பத்தை இன்னும் சிறிது பொறுத்துக்கொள் என்பது அந்த உபதேசம். இதை படித்தவுடன் தக்க சமயத்தில் இந்த உபதேசத்தை அனுப்பி பாபா காப்பாற்றினார் என்று தெரிந்து கொண்டார். தவிர தன் செயல் இப்பிறவியை முடித்து கொள்ளவும் வருகின்ற பிறவியில் துன்பத்தை தொடரவும் செய்திருக்க வாய்ப்புள்ளது என்றும் மனம் மாறச் செய்து இந்த முடிவிலிருந்து பாபா காப்பாற்றிவிட்டார் என்றும் ஆம்டேக்கர் அறிந்து கொண்டார். அப்போது காக்காத பாபா எதற்காக இப்போது போதனை தருகிறார்? அதுதான் சத்குருவின் மனம். தன்னை நாடி சரணடையும் பக்தனை எல்லை வரை போகவிட்டு அவனை பாதுகாத்துக் கொள்வது அவரது இயல்பு. சத்குருவின் துணையில்லாமல் போகும்போது கிரக பாதிப்புகளால் அவதியுறும் நிலை வரும். அவருடைய துணை, அதாவது வழிகாட்டுதல் இருந்தால் அதிலிருந்து தப்பிக்கொள்ளலாம். குருவின் கோபத்திலிருந்து தப்பிக்கொள்ள கிரகங்கள் அமைதியடையும் அல்லது கிரக பாதிப்புகள் முடிவடையும் போது குருவினுடைய துணையானது வந்து சேர்ந்துவிடும். பக்தனுக்கு அனுகிரகம் செய்யும் சமயத்தில் பாபா வந்து காப்பார் என்கிறது சச்சரிதம். அப்படித்தான் இந்த ஆம்டேக்கரை தப்புவித்தார் பாபா. அதன் பிறகு ஜோதிடம் கற்று மிகப்பெரிய செல்வந்தராக ஆம்டேக்கர் வாழ்ந்தார். ஓம் சாய்ராம்.